ஹாய். இப்போது நம்மள நிறைய பேருக்கு நம்மளோட யூனிக்னஸ் எது, நமக்குன்னு ஸ்பெஷல் டேலண்ட் என்ன, நம்மளோட இன்ட்ரெஸ்ட் என்னன்னே தெரியாமல் இருப்போம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இதில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து நம்மளோட யூனிக்னஸ், நம்மளோட டேலண்ட். இன்னொன்று வந்து நம்மளோட ஆசைகள். ரெண்டும் டிஃப்ரெண்ட் இருக்குது, ரெண்டும் வேறு வேறு, நம்ம போட்டு குழப்பிடக்கூடாது. ஆசைகள் அப்படின்றது வந்து வெளியில் நம்ம பார்க்குறது எது நல்லா அட்ராக்டிவாக இருக்கோ, எது நமக்கு புதுசு புதுசாக இருக்கோ, அது மேலலாம் நமக்கு ஒரு ஆசை வரும். அதெல்லாம் நம்மளோட யூனிக்னஸ் கிடையாது. யூனிக்னஸ் அப்படிங்கிறது வந்து அது நமக்குள்ளே இருக்கும், அதை ஃபைன் பண்ணணும். அதை எப்படி ஃபைன் பண்ணுறது அப்படின்னா, யாருமே இல்லாமல் தனியாக இருக்கும்போது, நம்ம தனிமையாக இருக்கும்போது நம்ம என்ன யோசிக்கிறோமோ, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ, அது ஒரு வேலை, அது ஒரு இதை செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டே இல்லாமல் அசால்ட்டாக நம்ம செய்வோம் அதை. எஸ், நம்ம யூனிக்னஸை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம மேலே நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வைக்கணும். நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு எது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக, ரொம்ப ஒரு கஷ்டமே இல்லாமல், இதெல்லாம் ஒன்றா, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு நமக்கு ஒரு டயத்தில் தோணும். ரெண்டு மூணு தடவை தோணுதோ அப்போ தான் நம்ம கன்ஃபார்ம் ஆகும், ஓ இதுதான் நம்மளோட யூனிக்னஸ் அப்படின்னா. அப்படி நீங்கள் ஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை பிடிச்சி நம்ம மேலே வந்தாலும் வாழ்க்கையில் ரொம்ப ஈஸியாக. ப்ரோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு யாருக்கா தோணுச்சுன்னா டிஎம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் யாராவது உங்கள் யூனிக்னஸை ஃபைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.